Hi, this is Vijay. Welcome to bullsStreet. ஒரு இந்த டேரிஃப் செய்தியினால் டாட்டாவோட ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கு பெருசாக அப்படி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக வந்து நிற்குது. அப்படி வாங்கினா அப்படி லம்பாக ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான வாய்ப்பை வச்சுட்டு நிற்குது. அது என்ன ஸ்டாக்கு, ஏன், எதுக்காக, எந்த லெவல் வரைக்கும் போகும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். அதுக்கு முன்னாடி ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital அமேசிங்காக வளருது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்கோமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை ஒரு துருப்பு சீட்டை வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு சின்ன முதல் அடி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்குது. இதில் ஒரு மாதத்துக்கு அதிகபட்சம் 30 வரைக்கும் வரலாம். அந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ, 800ஓ, 1000ஓ, 1500ஓ, 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10K 10Kன்னு கேட்டிங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ள நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் மூணு ஹைலைட் சொல்லிட்டேன். இந்த first highlight, the working capital is very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா, நல்லா போகுது அப்படிங்கிறக்கா இதில் வந்து கூடுதலாக ஒரு பைசா, 10,000 ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட இதில் போட்டுறவே கூடாதுங்கிறது தான் ரெண்டாவது கண்டிஷன். தென் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது ஹைலைட் என்ன அப்படின்னா, எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடோட சேர்த்து பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடே இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அவங்களே ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, நல்லா போயிட்டு பெருசாக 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 வேணும் அப்படின்னு இந்த bullsStreet casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த bullsStreet casino எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய capital வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். பணத்தை விட ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓடி போய் ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிற அடிக்ஷன் இல்லாமல் நின்று நிதானமாக வெயிட் பண்ணி பார்த்து சரியான சந்தர்ப்பம் வரும்போது மட்டுமே ட்ரேட் பண்ணணும். அதுக்காக அப்படிப்பட்ட டிசைன் தான் இது. இந்த bullsstreet கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒருவரோட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு மெலிதான நகர்வு, அதற்கான முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் இன்வெஸ்டருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த bullsstreet casino வந்து பெரியவங்களுக்கானது. ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 7,999 per month. இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த bullsstreetோட வாட்ஸ்அப் நம்பரை மீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படின்னு சில பேரில் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பொறுத்தவரை இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, இல்லை நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணி அந்த டைம் சோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்குது, அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஏதாச்சும் ஒரு எளிமையான வழி இருக்கான்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறது அந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியது தான். ஸோ அது விலை ஏறும்போது வித் ப்ராஃபிட் பார்க்கல. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி சத்தம் இல்லாமல் நல்லா போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் இந்த டேரிஃப் தொடர்பாக டாட்டாவின் ஒரு பங்கு மேலே போக போகிறது, அது என்னன்னு பார்ப்போம். இது என்னென்னா இங்கே நம்ம ஊரில் கிடையாது, இந்த யூகே யுனைடெட் கிங்டம் அந்த கண்ட்ரியில் வந்து JLRன்னு சொல்லக்கூடிய Jaguar and Land Rover, so அந்த கார்களுக்கான டேரிஃப் வந்து நியர் ஜீரோ டேரிஃப் போடுறாங்க, வரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த இடத்துல தயார் பண்ணக்கூடிய அந்த காருக்கான அது வந்து பேரண்ட் கம்பெனி இருந்தது, டாட்டா எப்பயோ வாங்கிட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்போ this will give direct benefit to Tata Motors அப்படின்ற மாதிரி புரியுது. ஸோ டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து அவங்க JLR வந்து அங்கே ப்ரொடியூஸ் பண்ணி அங்கேருந்து அக்ராஸ் the country வந்து விற்க அந்த கண்ட்ரியில் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கண்ட்ரியில் விற்க போகும்போது அங்கே என்ன டேரிஃப் அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். அண்டு சிம்பிளாக என்ன புரியுது அப்படின்னா, இந்த ஜீரோ டேக்ஸ் அப்படின்னாலே யூகேல ஜீரோ டேக்ஸ் அப்படின்னா வந்து யூகேல தான் அந்த கார் வந்து அதிகமாக போகுது. அப்போ அந்த ஜாக்வார் லேண்ட் ரோவர் கார்ஸ்க்கு வந்து விற்பனை வந்து ரொம்ப சூடு பிடிக்கும். அப்படி சூடு பிடிச்சா லாபம் யாருக்கு வரும்னா பேரண்ட் கம்பெனி டாட்டாக்கு தான் வரும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா JLR தான் பேரண்ட் கம்பெனி, டாடா மோட்டார் பேரண்ட் கம்பெனி கிடையாது. சில பேர் Tata motor parent company, JLR parent company இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னென்னா JLR தான் பேரண்ட் கம்பெனி இருந்தது, அதை டாட்டா வந்து வாங்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து benefit will goes to Tata Motors அப்படின்னு தான் ஒரு ட்ரேடராக ஒரு இன்வெஸ்டராக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அப்படி பார்க்கும்போது இந்த டாடா மோட்டார் ஸ்டாக் அதோட ப்ரைஸிங் பக்கம் வந்து பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த டாடா மோட்டார்ஸ் வந்து நான் கடைசியாக பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து 7,718, 718. ஸோ இந்த டாடா மோட்டார்ஸோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இதோட இயர் லோ அப்படின்னு பார்த்தோம்னா 535 rupees 75 paise. இதோட இயர் ஹை அப்படிங்கிறது வந்து 1179. அப்போ இந்த ஸ்டாக் வந்து 1179 இயர் லோக்கு வந்துட்டு இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 718 வந்து நிற்கிது. அப்போ இதோட percentage of growth from year low, அதாவது I mean to say that year லோலேருந்து current market price வர்றதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ரைஸ் ஆயிருக்கு இந்த ஸ்டாக் அப்படின்னு பார்த்தா, so it is nearly 34% rise ஆயிருக்கு. அப்போ இந்த 34% ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இது ஆன் இட்ஸ் ஓன் வந்து போயிட்டு அல்ட்ராஸ் அந்த கார்லாம் வந்து புது மாடலில் ஃபேஸ் லிஃப்ட்லாம் போட்டுட்ருக்காங்க, வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் போட்டுட்ருக்காங்க. இது இங்கே போயிட்டுருக்கு. நம்ம வீடியோ வந்து அந்த இது ஜெயலார் இதை பற்றி நான் பேசுகிறோம். அப்போ ஜெயலார் பாசிட்டிவ் இம்பேக்ட் இங்கே வருது. அப்படி பார்க்கும்போது ஸோ இதோடைய கடந்த கால இயர் ஹைங்கிறது 1179, 1179 அப்படிங்கிற ப்ரைஸை மறுபடியும் எட்டுமான்னு கேட்டால் நிச்சயமாக அதை கிராஸ் ஓவர் பண்ணி இந்த ஸ்டாக் மேலே போங்கிற மாதிரி புரியுது. அதை கிராஸ் ஓவர் பண்ணி போயிட்டு மேலே எங்கே போகலாம் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு ட்ரீம் டார்கெட் இருக்குது, இது எனக்காக. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஒரு 10,000 லெவலுக்கு போகணும் அப்படின்னு நான் எனக்காக நான் ஆசைப்பட்றேன். This is not a recommendation. So இந்த டாடா மோட்டார் ஸ்டாக்கை வாங்க சொல்லி நான் பரிந்துரை பண்ணவே இல்லை. This is not at all my recommendation. இந்த கம்பெனிக்கு இந்த ஸ்டாக்குக்கு வந்து சூழல் ரொம்ப அருமையாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது, நல்லா இருக்குது, போகுன்ற மாதிரி எனக்கு அடிப்படை புரிதல் இருக்குது. So this is not my recommendation. இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. அப்போ என்னத்துக்கு வரீங்க, எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு இது எல்லாம் பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே நான் சேனலில் போடுறேன். உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த டாடா மோட்டார் ஸ்டாக்கை உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க, நீங்கள் வந்து நியூ வியூவராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல், அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணாமல் பார்த்துட்ருக்குற நீங்கள் எல்லாருமே அப்படி யாராவது இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டு, இது எதுக்காக சொல்கிறேன், திடீர்னு வந்து இன்ட்ராடேயில் வந்து மார்க்கெட்லேயே ஒரு டேர்ன் அரவுண்ட் வரும்போதோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ஃப்ரீக் அவுட்டோ இல்லை ஃப்ரீஸோ இல்லை பபுளோ இல்லை மொமெண்டமோ வரும்போது திடீர்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நான் இன்ட்ராடேயில் போட்டு விடுவேன். இதை நீங்கள் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணியிருந்தால் தான் நோட்டிஃபிகேஷன் தகவல் உங்களுக்கு வந்து உடனே அந்த வீடியோ நீங்கள் ஷார்ட் வீடியோ பார்க்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். அண்டு சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண அப்படின்னு தொடர்ந்து நான் வலியுறுத்தி நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நான் இங்கே ஒன்று யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எத்தனை மொபைல் ஆப் இருந்தாலும், எத்தனை ட்ரேடிங் அக்கௌண்ட் இருந்தாலும், எத்தனை டிமேட் அக்கௌண்ட் இருந்தாலும் இது ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கான டீட்டெயிலும்.